ஆர்த்தாம்தி ஹந்தாரம் பீதானாம் பீதி நாசனம் கால காலதண்டம் தம் ராமச்சந்திரம் நமாம்யம் துன்பத்தில் உழல்பவர்களின் வேதனையை ஒழிப்பவனும் பயந்திருப்பவர்களின் பயத்தை அழிப்பவனும் தன் எதிரிகளை அழிக்கும் மரண ஆயுதமாய் இருப்பவனுமாகிய அந்த ராமச்சந்திரனை நான் வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன பகுதியில அக்னி பரிட்சம் முடிஞ்சு சீத்தையும் ராமரும் ஒன்னா சேர்ந்தத கேட்டிருப்பீங்க அத பார்த்து அங்க கூடியிருந்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்ப சிவபெருமான் ராமர் கிட்ட சொல்றாரு ராமா எத்தனையோ காலமா இந்த உலகத்துல ராவணன் மேல இருந்த பயம் இருட்டு மாதிரி சூழ்ந்திருந்தது அவனை நீ அழிச்சு அந்த இருட்டை போக்கிட்ட அதர்மத்தை ஜெயிச்சு நீ தர்மத்தை நாட்டிட்ட அடடா எப்பேற்பட்ட காரியம் இது இதோ இப்போ நீ அயோத்திக்கு திரும்புகிற நேரமும் வந்தாச்சு பரதன் உன் தாய்மார்கள் நண்பர்கள் எல்லாரும் உன் வரவுக்காக ஆவலோடு காத்திருக்காங்க நீ போய் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இக்ஷ்வாக்கு குலத்தை நிமிர்த்தி அதுக்கு பேரையும் புகழையும் சேர்க்கணும் பார் ராமா உன்னை மகனாக அடைஞ்சதாலேயே இந்திரலோகத்துக்கு வந்து சேர்ந்த பாக்யம் கிடைச்ச உன் அப்பா தசரதரை தேவேந்திரன் கூட்டிகிட்டு வந்திருக்கான் அவரை நீங்கள்லாம் வணங்கி அவரோட ஆசிர்வாதத்தை வாங்கிக்கோங்க தேவேந்திரன் கொண்டு வந்திருந்த ஒரு வானுலக ரதத்தில் பிரகாசமாக ஜொலிச்சிக்கிட்டு ஒரு ஒசந்த ஆசனத்தில் உட்கார்ந்துருக்கிற தசரதரை ராமரும் லக்ஷ்மணரும் வணங்குறாங்க தசரதர் ராமரை கிட்ட கூப்பிட்டு தான் மடியில உட்காத்தி வச்சுக்கிட்டு ராமா நிஜத்தை சொல்லணும்னா உன்னை விட்டு பிரிஞ்சு மேலே போய் அங்கே எனக்கு கிடைச்ச சொர்க்க போகமோ இல்லை தேவர்கள் எனக்கு தர மரியாதையோ எனக்கு ஒன்றும் பெரிய சந்தோஷத்தை தரல என் மகனே இன்னைக்கு உன்னை பார்த்ததுல தான் எனக்கு நிஜமான சந்தோஷம் இதோ உன்னோட பதினாலு வருஷ வனவாச காலமும் முடிஞ்சிருச்சு உன்னை காட்டுக்கு அனுப்ப சொல்லி கைகேயி அன்னைக்கு சொன்ன கொடிய வார்த்தைகள் இன்றைக்கும் என் இதயத்தில் பதிஞ்சே இருக்கு இன்னைக்கு உன்னையும் லக்ஷ்மணனையும் முழு ஆரோக்கியத்தோட பார்த்து உங்கள் ரெண்டு பேரையும் அணைச்சிக்கிட்டதும் என் மனசில் இருந்த துக்கம் எல்லாம் சூரியனை கண்ட பனி மாதிரி நீங்கி போச்சுராமா நீ உண்மையிலேயே தேவர்களும் கும்பிடுற அந்த பரமாத்மா தான்னு எனக்கும் தெளிவாயிடுச்சு போயிட்டு வராமா உன் தாயும் பரதனும் உன்னை கண் குளிர தரிசிக்கட்டும் திரும்ப போய் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அயோத்தி மக்களுக்கு சந்தோஷத்தை கொடு நீ சகோதரர்களும் நீண்ட ஆயுளோட நல்லா இருங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணாரு தசரதர் தந்தையே தயவு செஞ்சு நீங்க கைகேயி மேலையும் பரதன் மேலையும் கருணை காட்டணும் உன்னையும் உன் பிள்ளையையும் விலைக்கிட்டேன்னு கைகேய்கிட்ட அன்னைக்கு நீங்க சொன்னது ஒரு சாபமா அவங்கள பாதிக்காம இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாரு ராமர் அப்படியே ஆகட்டும் அப்படின்னாரு தசரதர் அப்புறம் லக்ஷ்மணனை பார்த்து மகனே உனக்கு மங்களம் உண்டாகட்டும் என்னைக்கும் இது மாதிரியே நீ ராமனுக்கு சேவை செய்யணும் ராமன் உலகத்துக்கு நல்லது செய்கிறதுக்காகவே வந்தவன் அவனே வேதத்தில் எல்லாம் சொல்லியிருக்கிற பரபிரம்மமான அழிவில்லாத கடவுள் அவனுக்கும் சீத்தைக்கும் நீ சேவை செஞ்சதில் உனக்கு பெரும் பேரும் புகழும் புண்ணியமும் வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னாரு அப்புறம் சீத்தையை பார்த்து தசரதர் என் மகளே ராமன் உன்னை தீக்குளிக்க வச்சதுக்காக நீ அவன் பேரில் எந்த கசப்பையும் வச்சுக்க கூடாது அவன் உன்னோட நல்லதுக்காக உன்னோட புனிதத்தை எல்லாருக்கும் தரதுக்காக தான் அதை பண்ணான் நீ தீயில துணிஞ்சு குதிச்சியே அந்த காரியத்தை வேற எந்த பெண்ணாலேயும் பண்ணியிருக்க முடியாது உன்னோட குணாதிசயம் எப்பேற்பட்டதுன்னு இதுவே காட்டி கொடுக்குது உனக்கு என்றைக்குமே ராமன் ஒரு தெய்வம்தான் அவனுக்கு நீ எப்படி பணிவிடை பண்ணணும்னு நான் உனக்கு சொல்லித்தர அவசியமே இல்லை அப்படின்னு சொன்னார் இப்படியெல்லாம் பேசி எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு தசரதர் இந்திரலோகம் கிளம்பி போயிட்டார் அப்போ இந்திரன் ராமரை பார்த்து ராமா உனக்கு நாங்க எல்லாரும் வந்து காட்சி கொடுத்தது வீணா போக வேண்டாம் உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளு அப்படின்னா இந்திரதேவா எனக்காகன்னு எத்தனையோ ஆயிரக்கணக்கான வானரர்கள் இந்த போரில் எதிரிகளோட வீரத்தோடு போராடி உசுர விட்டாங்க அவங்க எல்லாரையும் நீங்க உசுரோடையும் முழு ஆரோக்கியத்தோடையும் மீட்டு கொடுத்தா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் போர்ல காயப்பட்ட எல்லா வானரர்களும் பூரண ஆரோக்கியத்தை திரும்ப அடையணும் எல்லாரும் திரும்ப வந்து அவங்களோட பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழணும் வானரர்களுக்கு தேவையான ஆறுகளும் நீர்நிலைகளும் பசுமைகளும் பூக்கள் காய்கள் பழங்கள் எல்லாமும் எப்பவும் எல்லா பருவ பருவநிலைகள்லையும் குறைவே இல்லாத மாதிரி கிடைக்கிறதுக்கு நீங்க அருள் புரியணும் அப்படின்னாரு ராமர் ராமா நீ கேட்ட இந்த வசந்த வரம் தரதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் ஆனாலும் நான் கொடுத்த வாக்க இல்லை அதனால நீ கேட்டபடியே நடக்கட்டும் அப்படின்னாரு தேவேந்திரன் அடுத்த கணம் போரில் செத்துப்போன எல்லா வானரர்களும் அங்க பூரண ஆரோக்கியத்தோட திரும்ப வந்து சேர்ந்துட்டாங்க அட என்ன இதுன்னு மற்ற வானரர்கள் ஒரே சந்தோஷப்பட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க இந்திரனும் மற்ற வானுலக தேவர்களும் முனிவர்களும் ராமனுக்கு ஆசை வழங்கிட்டு திரும்ப போயிடுறாங்க இப்போது விபீஷணன் ராமர் கிட்ட ராமா நீங்க உடனே எங்க கூட திரும்பி என் அரண்மனைக்கு விருந்தாளியா வந்து கொஞ்ச காலம் எங்க கூட தங்கணும் வந்து குளிச்சு சந்தனம் பூசிக்கிட்டு புது ஆடைகளும் ஆபரணங்களும் அணிஞ்சிக்கிட்டு நாங்கள் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ராமர் இல்லை விபீஷணா நீ சுக்ரீவனையும் மற்ற வானரர்களையும் கூட்டிக்கிட்டு போய் எல்லா உபச்சாரமும் அவங்களுக்கு பண்ணிவி அங்கே அயோத்தியில் பரதன் என் வரவுக்காக காத்துட்டு இருக்கான் எனக்கு புது ஆடை அணிகளை அணிஞ்சிக்கிறதுல எந்த ஆர்வமும் இல்லை நான் உடனே கிளம்பி எவ்வளோ சீக்கிரம் அயோத்திக்கு போய் சேரணுமோ அவ்வளோ சீக்கிரம் போயாகணும் ஆனால் அதுக்கு என்ன வழின்னு தான் தெரியலை அப்படின்னாரு உங்களை ஒரே நாளில் அங்கே கொண்டு சேர்க்க என்னால் முடியும் அதை செய்ய புஷ்பக விமானம் இருக்கே ராவணன் அதை குபேரன் இருந்து பிடுங்கி எடுத்துக்கிட்டு தான் கூட வச்சுருந்தான் அது இப்போது உங்கள் அவசர காரியத்துக்காக உபயோகப்பட போகுது ஆனாலும் ராமா நீங்கள் எல்லாரும் கொஞ்ச நேரமாவது எங்கள் கூட வந்து அரண்மனையில் தங்கி ஓய்வெடுத்துக்கிட்டு அப்புறம் கிளம்பினா தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் விபீஷணன் ஆனால் ராமர் ஒத்துக்கவே இல்லை இல்லை விபீஷணா உன்னோட எல்லா உதவிக்கும் உன்னோட இந்த உபச்சாரத்துக்கும் ரொம்ப நன்றி ஆனால் நான் உடனே கிளம்பி ஆகணும் அப்படின்னாரு உடனே விபீஷணன் கட்டளப்படி புஷ்பக விமானம் அங்க வந்து சேர்ந்தது பார்க்கவே பிரம்மாண்டமா அலங்காரமா ஜொலிச்சுட்டு இருந்த அந்த விமானத்தை ராமர் வியப்போட பார்த்தாரு இனியும் நான் உங்களுக்காக என்ன செய்யட்டும் அப்படின்னு ரொம்ப மரியாதையா ராமர் கிட்ட கேட்டான் விபீஷணன் ராட்சசர்களின் மன்னா நீ எனக்காக வந்து போரிட்ட இந்த எல்லா வானரர்களுக்கும் கரடிகளுக்கும் தலைவர்களுக்கும் நிறைய பட்டாடைகளும் பரிசுகளும் தந்தா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் உடனே ஏற்பாடு பண்ணான் அதெல்லாம் முடிஞ்சதும் ராமர் லக்ஷ்மணன் சீத்தை கூட புஷ்பக விமானத்தில் ஏறி உட்கார்ந்தார் சூழ்ந்திருந்த எல்லா வானரர்கள் சுக்ரீவன் ஹனுமார் அங்கதன் விபீஷணன் எல்லார்கிட்டையும் விடை வாங்கிட்டார் அப்போ சுக்ரீவனும் விபீஷ்ணனும் ஹனுமாரும் மற்ற எல்லா வானரத் தலைவர்களும் ராமா நாங்களும் உங்கள் கூடவே வருவோம் அயோத்தியோட அழகை நாங்களும் வந்து பார்ப்போம் உங்களோட பட்டாபிஷேக விழாவில் சந்தோஷமாக கலந்துப்போம் நீங்கள் எங்களையும் கண்டிப்பாக கூடவே கூட்டிக்கிட்டு போகணும் அப்படின் சரி ஏறிக்கோங்க அப்படின்னாரு ராமர் எல்லாரும் குஷியா ஏறிக்கிட்ட அப்புறம் புஷ்பக விமானம் கிளம்பிடுச்சு ஆகாயத்துல பறக்க ஆரம்பிச்சது ராமர் தான் பக்கத்துல உட்கார்ந்துருந்த சீத்தை கிட்ட கீழே பல பல முக்கியமான இடங்களையெல்லாம் காட்டி பல விஷயங்களும் சொல்லிக்கிட்டே வந்தாரு அதோ பார் சீதா முழு இலங்கை நகரமும் எவ்வளவு அழகாக ஜொலிக்குதுன்னு அதோ அந்த இடம்தான் போர்க்களம் ரத்தமும் சதையுமா செத்து போனவங்களோட அது எவ்வளவு கோரமா இருக்கு அதோ அந்த இடத்துல தான் கொடுமக்கார ராவணன் செத்து கடந்தான் அதோ அங்கதான் கும்பகர்ணன் செத்து விழுந்தான் அதோ அங்க பாரு அங்கதான் லக்ஷ்மணன் பொல்லாத மாயாவியான இந்திரஜித்தை கொன்னு போட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தாரு புஷ்பக விமானம் தொடர்ந்து போய்கிட்டே இருந்தது அதோ அங்க கடல்ல தெரியுதா அதுதான் நாங்க கட்டின பாலும் அது மூலமா தான் நாங்கள் எல்லாரும் இலங்கைக்கு வந்தோம் அதோ கடலுக்கு நடுவுல ஒரு மலை தெரியுது இல்ல அதான் மைனாகப் பருவதம் அதுதான் அனுமாரை கொஞ்சம் தங்கி ஓய்வெடுத்துக்கிட்டு போன்னு சொல்லிச்சு ஆ அதோ இப்ப தெரியுற இடத்துல அந்த கரையில தான் நாங்க எல்லாரும் வந்து தங்கினோம் கொஞ்ச நேரத்துல விமானம் கிஷ்கிந்தை நகருக்கு மேல வந்தாச்சு பாரு பாரு அதான் கிஷ்கிந்தை அதோ அந்த இடத்துல தான் நான் வாலிய குன்னு போட்டேன் அப்படின்னாரு ராமர் உடனே சீத்தை ராஜகுமாரா எனக்கு ஒரு ஆசை நம்ம கொஞ்ச நேரம் கீழே இறங்கி சுக்ரீவனோட மனைவிகளையும் நம்ம கூட வர மத்த சேனை தலைவர்களோட மனைவிகளையும் நம்ம கூடவே அயோத்திக்கு கூட்டிக்கிட்டு போகலாமே அப்படின்னா ராமரும் ஒத்துக்கிட்டாரு புஷ்பக விமானம் தரையில இறங்கிச்சு சுக்ரீவன் வேகமா தாரா கிட்ட போய் விஷயத்தை சொல்லி எல்லா வானரர் சேனை தலைவர்களோட மனைவிமார்களும் அவசர அவசரமா புது ஆடைகள் அணிஞ்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஓடி வந்து புஷ்பக விமானத்துல ஏறிக்கிட்டாங்க அவங்க எல்லாரும் ஆர்வத்தோட சீட்டைய பார்த்தாங்க சரி கிஷ்கிந்தையிலிருந்து விமானமும் திரும்ப கிளம்பிருச்சு அங்க பாரு சீதா அதான் ருஷ்யமுக பர்வதம் பருவதும் அங்கதான் நான் சுக்ரீவனை முத முதலா சந்திச்சேன் அதோ பாரு பம்பா ஆறு அங்கே நான் உன்னை இழந்த சோகத்தில் எவ்வளோ கண்ணீர் விட்டேன் தெரியுமா அங்கே தான் சபரிங்கிற பக்த எனக்கு பழம் எல்லாம் கொடுத்து உபச்சாரம் பண்ணா அதோ அந்த இடம் ஞாபகம் இருக்கா அங்கே கபந்தனோட நீளமான கைகளை வெட்டி கொன்று போட்டோமே அதோ ஜனஸ்தானும் உன்னை காப்பாத்துறதுக்காக ஜட்டாயும் அந்த இடத்துல தான் ராவணன் கூட சண்டை போட்டு ராவணன் ரக்கையை வெட்டி போட்டதால கீழே விழுந்து கிடந்தான் பாவம் உனக்காக தான் உசிரையே விட்டா அற்புதமான பரவாது அதோ அங்கே பாரு பஞ்சவட்டி தெரியுது நாம் இருந்த அழகான குடில் தெரியுதா அதோ அங்கதான் நான் கர தூஷணர்களோட போர் பண்ணி அவங்கள கொன்று போட்டேன் பாரு பாரு அதோ ரிஷி சுதீக்ஷணரோட குடிசை அதோ அங்க சரபங்க முனிவரோட குடில் அதோ அத்திரி மகரிஷியோட குடில் அதோ அங்க பாரு அங்கதான் நான் ராட்சசன் விராதனை கொன்று போட்டேன் அதோ நாம சந்தோஷமாக தங்கியிருந்த சித்திரக்கூடம் வந்தாச்சு அங்கே தானே பரதன் நம்மளை பார்க்க வந்தான் இதோ கங்கையும் யமுனையும் ஒன்று சேர்ற இடம் வந்தாச்சு பாரத்வாஜ முனிவரோட குடில் தெரியுது பாரு அது அங்கே தெரியுதா ஸ்ருங்கபேரபுரம் அங்கே தானே என்னோட நெருங்கின வேடுவ நண்பன் குஹன் வந்து என்னை சந்திச்சான் அதோ தூரக்க இப்போ தெரியுது பாரு நம்மளோட அழகான அயோத்தி நகரம் ராமர் அயோத்தியை சுட்டி காட்டின உடனே கூட வந்த விபீஷணன் சுக்ரீவன் எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோட பார்த்தாங்க ஆனாலும் ராமருக்கு பாரத்வாஜ முனிவரை தரிசிச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும்னு தோணினதால புஷ்பக விமானத்தை அவர் குடிலுக்கு பக்கத்துல போய் இறங்க வச்சாரு எல்லாருமா இறங்கி போய் பாரத்வாஜ முனிவரை வணங்குறாங்க நலமெல்லாம் அப்புறம் ராமர் தவ முனிவரே எங்களோட அயோத்தி நகரமும் மக்களும் நல்லா இருக்காங்களா உணவு தட்டுப்பாடு வியாதின்னு எதுவும் இல்லாம இருக்கா உங்களுக்கு செய்தி ஏதாவது தெரியுமா அப்படின்னு அக்கறையோடு விசாரிச்சாரு ராமர் முக்காலமும் தெரிஞ்ச முனிவராச்சிய பாரத்வாஜர் அவர் சொன்னாரு ராமா அங்க எல்லாரும் நலன்தான் பாவம் பரதன் ஜடாமுடி தரிச்சு தரையில புழுதியில உட்காந்துக்கிட்டு ராஜ சிம்மாசனத்துல உன்னோட பாதுகைகளை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு உன் வரவுக்காக தவம் பண்ணிக்கிட்டு காத்துட்ருக்கான் ராமா உன் தந்தை கைகேய்க்கு கொடுத்த வரத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக நீ ஒரு துறவி போல காட்டில் அலைஞ்ச உன் கூடவே உன் தம்பியும் மனைவியும் சேர்ந்து அதே கஷ்டத்தை அனுபவித்தாங்க முதல்ல உன்னோட நிலைமையை நினச்சி எனக்கு தான் இருந்தது ஆனால் காட்டில் நீ துறவிகளுக்கு பாதுகாப்பாக இருந்த ஜனஸ்தானத்தில் கர தூஷணர்களை அழித்து முனிவர்களோட பிரார்த்தனையை நிறைவு செஞ்சு தந்த ராவணன் சீத்தையை கடத்திக்கிட்டு போனதும் நீ வானரர்களோட உதவியோட இலங்கைக்கு போய் ராவணனை போர் செஞ்சு அழித்ததும் எனக்கு என் ஞான திருஷ்டி மூலமாக தெரியும் உன்னை இங்கே திரும்பவும் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் பெத்த தாயும் பிறந்த பொன்னாடும் வானுலக சொர்க்க வாழ்க்கையை விட மேலானதுன்னு சொல்லுவாங்க நீ இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி என்கூட தங்கிட்டு நாளைக்கு அயோத்திக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொன்னாரு பாரத்வாஜ முனிவர் முனிவரே எனக்கு நீங்க ஒரு வரம் தரணும் இங்கிருந்து அயோத்தி போற வரைக்கும் நடுவுல இருக்கிற காட்டுப்பகுதிகள் பகுதிகள் எல்லாத்துலயும் எல்லா பருவ காலங்கள்லயும் மலர்கள் தாராளமா பூத்து காய்களும் கனிகளும் பசுமையும் எப்பவும் நிறைஞ்சிருக்கணும் தேனீக்களுக்கு தாராளமா எப்பவும் தேன் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாரு ராமர் அப்படியே ஆகட்டும் அப்படின்னாரு முனிவர் ராமர் கூட வந்த வானரர்களுக்கெல்லாம் அன்னைக்கு அந்த காட்டுப்பகுதியில் ஏராளமான கனிகள் சாப்பிட கிடைக்க அவங்க எல்லாரும் ஆசை தீர சாப்பிட்டு சந்தோஷப்பட்டாங்க ராமர் ஹனுமாரை தனியா கூப்பிட்டு ஹனுமான் நீ உடனே இங்கிருந்து கிளம்பி ஸ்ரீங்கபேரபுரத்துக்கு போய் அங்கே என்னோட நண்பன் குஹன் கிட்ட நான் சௌக்கியமா திரும்பி வந்த செய்தியை சொல்லிட்டு அவங்க கிட்ட வழி விசாரிச்சுட்டு அயோத்தியில் என் தம்பி பரதன் இருக்கிற இடத்துக்கு போ நான் இதோ வந்துகிட்டே இருக்கேங்கிற செய்தியை நீ அவங்கிட்ட சொல்லு சீதையை ராவணன் கடத்திக்கிட்டு போனது ராவணனை கொன்று சீதையை மீட்டது இப்போ என் கூட சுக்ரீவனும் விபீஷணனும் வந்துகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் அவங்கிட்ட விரிவாக சொல்லு ஹனுமான் முக்கியமாக நீ ஒன்று கவனிக்கணும் நீ இதையெல்லாம் சொல்லும்போது பரதனோட முகபாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அவன் பார்வை பேச்சு எல்லாத்தையும் கவனிக்கணும் நான் அங்கே வரும்போது அவனுக்கு என்னோட உறவு முறை எப்படியா அமையும்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் ஏன்னா மனுஷ சுபாவம் எப்போ வேணும்னாலும் மாறலாம் ஒரு ராஜானா ஏகப்பட்ட செல்வம் சுகபோகங்கள் ஆள் பலம் ஆன குதிரை தேர் படைகள் எல்லாம் உண்டு இதெல்லாம் அப்பாவோட சொத்தா அவனுக்கு வந்து சேர்ந்தது ஒருவேளை அவனுக்கு அதையெல்லாம் தனக்கே உரிமையாக வச்சுக்கலாமேன்னு தோணுச்சுன்னா அவனையே நாட்டை முழுசாக ஆள அனுமதிக்கணுங்கிறது தான் என்னோட விருப்பம் அதனால் நீ அதை சரியாக கவனித்து எடை போட்டு தெரிஞ்சுக்கிட்டு உடனே என்கிட்ட திரும்பி வரணும் நாங்கள் அயோத்திக்கு வந்து சேரறதுக்கு முன்னாடி இந்த தகவல் எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொன்னார் ராமர் குழந்தைங்களா பாத்தீங்களா ராமரோட அற்புதமான குணத்தை அவருக்கு நல்லா தெரியும் பரதன் எப்பேற்பட்ட நல்ல குணமான்னு இருந்தாலும் தப்பி தவறி பரதனுக்குள்ள தான் ராஜாவா இருக்கணும்னு ஒரு ஆசை இருந்தாலும் அதை சரியா கவனிச்சு அவனோட அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கணும்னு தான் ராமர் நினைக்கிறார் அப்படி ஏதாவது இருந்தா தான் ஒதுங்கிக்கணும்னு தான் நினைக்கிறார் அதுவும் பரதனை நேருக்கு நேர் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறார் குழந்தைங்களா கைகேயி தசரதர்கிட்ட வரமா கேட்டு வாங்குனது ராமர் பதினாலு வருஷம் காட்டுல போய் இருக்கணும்னு தான் அது முடிஞ்சிட்டா ராமர் திரும்ப வந்து அயோத்தியோட ராஜாவா ஆகுறதுக்கு எந்த ஒரு தடையும் இருக்க முடியாது ஆனாலும் ராமர் அந்த ராஜ பதவிக்காக ஆசைப்பட்டு பறக்கல ராமருக்கு எப்பேற்பட்ட தியாகம் பண்ற மனசு இருக்குன்னு கவனிச்சிங்களா இனி கதைய அடுத்த வாரம் தொடரலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க